அன்பர்களே ஆளுநர் பதவியை விட்டு வந்து மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தும் கூட சிறிதும் மனந்தளராமல் மோடியின் வெற்றியை பெருமிதத்துடன் பேசும் தமிழிசை சவுந்தரராஜனின் பேட்டியை பார்ப்போமா தமிழக மக்கள்கிட்ட இந்த தேர்தலில் முதல் முதலில் நான் எனக்கு வாக்களித்த எனக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி சதவீத மக்கள் தென் சென்னையில் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இதுவரைக்கும் தென் சென்னை ஒரு அதிகமான ஒரு பக்க பலமாக எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அதனால் முதலில் வாக்களித்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அடிபணிந்து எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் வாக்களித்து அறுதி பெரும்பான்மையோடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றி இருப்பேன் ஆனால் ஒருவேளை அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்றாலும் மக்கள் சேவகியாக அவர்களுக்கு பணியாற்றுவேன் இன்னும் சொல்ல போனா நாளை மறுநாள் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு அலுவலகம் திறக்கணும்னு நினைச்சிருந்த அந்த அலுவலகம் திறக்கப்படும் மக்கள் சேவை மையமாக அது நடத்தப்படும் அதனால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒற்றை தான் நான் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தேன் ஆனால் இன்று இந்த தோல்வி வந்திருப்பது மனதிற்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் அதிகமான பேர் வாக்களித்திருக்கிறார்கள் சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மறுபடியும் அரசியலில் தீவிரமாக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்ற வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான் தென்சென்னை மக்கள் மட்டுமல்ல எனக்கு இன்னைக்கு காலையில் இருந்து தெலுங்கானாவில் இருந்து கூப்பிட்டு என்னாச்சு என்னாச்சு என்று கேட்கின்ற அன்பான மக்கள் அதிகமாக அங்கே இருந்து இருக்கிறார்கள் புதுச்சேரியிலிருந்து கேட்டாங்க ஆக எல்லோருக்கும் எனது பணி தொடரும் ஏறக்குறை ஐந்தரை கோடி தமிழக மக்களின் மனதில் இடம் பிடிப்பேன் நான் என்னை பொறுத்தமட்டில் மட்டும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பிரச்சாரம் முழுவதும் மிகுந்த ஆதரவாக இருந்தீர்கள் ஆக அரசியலில் வெற்றி தோல்வி என்பது எப்பொழுதுமே இருக்கக்கூடியதுதான் வெற்றி பெறும் போது குதிப்பதும் தோல்வி அடையும் போது சோகமாக இருப்பதும் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகல்ல என்ற வகையில் இன்றும் மக்கள் பணியாற்ற செல்கிறேன் என்று உங்களிடம் தகவலை சொல்லிவிட்டு எனது பணியை ஆரம்பிக்கிறேன் உலகம் முழுவதும் எதிர்பார்த்திருந்த இந்த தேசியத்தின் தேர்தல் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது எதிர்கட்சிகள் ஒரு நல்ல நடைமுறையான தேர்தல் திருவிழாவை ஒரு சந்தேக பார்வை கொண்டு அதை மிகவும் மோசமாக தேர்தல் ஆணையத்தையும் இந்த நடைமுறையை விமர்சனம் செய்வது தவிர்க்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் இன்று ஓரளவுக்கு அதிக இடங்கள் பெறும்பொழுது அவர்கள் எதையுமே சொல்ல மாட்டார்கள் இப்பொழுது சொல்லுங்கள் தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடந்து கொண்டிருந்தது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பேச்சை கேட்டுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஏதோ பண்றாங்க ஆக நேர்மையாக தேர்தல் நடந்தது என்று ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா எல்லாவற்றிற்கும் மகிழ்ச்சியான ஒன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போகிறார் பாரதிய ஜனதா கட்சி பிரதானமான கட்சியாக இருந்து கூட்டணியை வழிநடத்த இருக்கிறது என்பது மகிழ்ச்சி ஆக இந்த நாடு மகிழ்ச்சி வளர்ச்சி பாதையில் இன்னும் அதிக தீவிரமாக நடைபோட இருக்கிறது என்ற வகையில் மகிழ்ச்சி தமிழகத்தின் பங்கு இருக்க வேண்டும் என்று தீவிரமாக நாங்கள் பணியாற்றினோம் ஆனாலும் வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் நன்றி நான் ஏறக்குறைய முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து சதவீத மக்கள் தென்சென்னையில் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நன்றி இன்னொரு கோரிக்கை இன்னொரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டிருந்தீர்கள் என்றால் எங்களை போன்றவர்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும் அதெல்லாம் அடுத்த முறையாவது தென்சென்னை போன்ற படித்த மக்கள் இருக்கின்ற வாக்காளர்கள் தயவு செய்து வந்து வாக்களித்து நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் நான் உச்சபட்ச பதவியும் பாத்துக்க பதவி ஆசை எனக்கு கிடையவே கிடையாது இன்று வரைக்கும் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்றுதான் இனிமும் மக்கள் பணியாற்றுவேன் கட்சி பணியும் போட்டுக்கிட்டே இருக்காங்க எங்கேயும் தம்பிங்களா எங்க தான் இருப்பேன் இந்தியா முழுவதும் எனக்கு பல பரிச்சயமான ரெண்டு மாநிலங்களில் எனக்கு வேண்டிய அன்பர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் சேவை செய்வேன் நம் தமிழகத்திற்கு சேவை செய்வேன் அக்காவாக எனது பணி தொடரும் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்று நினைத்தேன் நான் அக்காவாக பணியைத் தொடருவேன் அதனால மகிழ்ச்சி முதலில் பத்திரிகை சகோதரர்களுக்கு எனது நன்றி இன்னும் மிக அசுர பலத்தோடு மீண்டழுவோம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன் நன்றி தம்பிகளா இறுதி சுற்று வரைக்கும் இருந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன் தான் முதல் நான்கு சுற்றிலே தோல்வி முகம் என்று தெரிந்தால் கூட தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நிறைவு சுற்று வரைக்கும் இருந்திருக்கிற ஏன்னா அவர்களும் அவர்களின் தியாகத்தையும் நாம் பாராட்ட வேண்டும் அதனால எனக்காக உழைத்த தலைவர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றி ஒட்டுமொத்தமாக தென்சென்னை மக்களுக்கு எனது நன்றி வருங்காலத்தில் வெற்றியை சந்திப்போம் வெற்றி கனியை பறிப்போம் என்றும் தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை இன்னும் தீவிரமாக நான் சொல்கிறேன் என்பதை குரல் மத்தியம் அழுந்திருச்சு அப்படின்னு நினைக்காதுங்க இன்னும் உயர இந்த குரல் ஒலிக்கும் என்பதை சொல்கிறேன் தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் நன்றி